இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்குடைய தேசிய தலைவர் பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் தகைசால் தமிழர் விருது வழங்கப்படும் என்று அறிவித்திருப்பது பெரும் மகிழ்ச்சியை தருகிறது. இந்த விருதுக்கு முற்றிலும் தகுதியான ஒரு நபரை தமிழ்நாடு அரசு தேர்வு செய்து அவருக்கு வழங்கவிருப்பது தமிழ் கூறும் நல்லுலகில் ஒரு பேராதரவை பெற்றிருக்கிறது. தமிழ் மீதான அவரது புலமை, வரலாற்று பதிவுகளின் மீதான பேரார்வம், சமூக நல்லிணக்கத்துக்கு அவர் எடுத்து வைக்கக்கூடிய முன்னெடுப்புகள் ஆகியன அவருக்கு பல்வேறு சிறப்புகளை தந்த நிலையில் ஒரு கூடுதல் சிறப்பாக இந்த தகைசால் தமிழர் விருது அவருக்கு வழங்கப்படுவதை மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலே வரவேற்று மகிழ்கிறோம். இன்றைய சமகாலத்தில் முதுபெரும் தலைவர்களில் நேர்மையும் எளிமையும் மிக்க தலைவர்கள் என்று வரிசைப்படுத்தினால் ஐயா நல்லக்கண்ணு, ஐயா பழ நெடுமாறன், பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்கள் என்று தைரியமாக சொல்ல முடியும். இப்படி எண்ணற்ற பலர் திரைமறைவுக்கு பின்னால் இருக்கலாம், அவர்களுக்கு போதிய வெளிச்சங்கள் கிடைக்காமல் இருக்கலாம். புகழ்வாய்ந்த மக்கள் நன்கறிந்த தலைவர்கள் என்ற அடிப்படையில் இந்த மூன்று பேரையும் நான் வரிசைப்படுத்தியிருக்கின்றேன். அப்படிப்பட்ட பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்களின் மீது எனக்கு எப்போதுமே பெரும் மரியாதை உண்டு. ஏனென்று சொன்னால், சொந்த சமுதாயத்தில் யாரையும் வீழ்த்த நினைக்காதவர், பிற சமூகங்களோடு பகை வளர்க்க நினைக்காதவர், எல்லோரோடும் இன்முகத்தோடு பழகக்கூடியவர். காயிதே மில்லத் இஸ்மாயில் சாஹிப் அவர்களுக்கு பிறகு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய அகில இந்திய தலைவர் பதவியை அலங்கரிக்கக்கூடிய ஒரு தமிழர் என்ற வகையில் அவருக்கு தமிழ்நாடு அரசு தகைசால் தமிழர் விருதை வழங்கியிருப்பதை மீண்டும் வரவேற்று பாராட்டி மகிழ்கிறேன்.